Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க ஆங்கில சொற்களுக்கு நிகரான தமிழ் சொல் தான் பார்க்க போறோம். அதாவது கலைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப நம்ம இன்னைய வகுப்புல நம்ம பார்க்க போறது டென்த் ஸ்டாண்டர்ட்ல உள்ள ஆள் ஒன்பது இயல்ல உள்ள அனைத்து கலைச்சொல்லும் இப்ப பார்க்க போறோம். இப்ப ஏற்கனவே நான் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட்ல இது மட்டும் தான் போடாம இருந்தோம். அதனால இப்ப இன்னைய வகுப்புல இது வந்துருச்சு. இப்ப டென்த் ஸ்டாண்டர்ட்ல பாத்தீங்கன்னா ஒன்பது இயல்ல உள்ள இலக்கணங்கள் ஆள், அதாவது ஃபர்ஸ்ட் இயல்ல என்ன இருக்குது, எழுத்து சொல் இருக்கு இல்லையா, அது ரெண்டாவது இயல்ல உள்ள தொகைநிலை தொடர்கள், மூணாவது இயல்ல உள்ள தொகாநிலை தொடர்கள், நான்காவது இயல்ல உள்ள பொது, ஐந்தாவது இயல்ல உள்ள அகப்பொருள் இலக்கணம், அடுத்து அடுத்த இயல் வந்து புறப்பொருள் இலக்கணம், அடுத்து பாவகை, அடுத்து அணி இலக்கணம். இது எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். எல்லாத்தையுமே எல்லாமே நம்ம வகுப்புல போட்டிருக்கோம். போய் நம்மளுடைய குரூப் நம்மளுடைய சேனல் R.K MATHS STUDYல போய் நம்ம பிளேலிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அடுத்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், TNPSC exam group டூன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். எல்லாத்துலேயுமே நம்ம இது எல்லாமே போட்டிருக்கோம். எதுல இருக்குன்னு பார்த்து படிச்சிருங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பத்தாம் வகுப்பு இலக்கணங்கள் ஒண்ணு கூட விடாதீங்க, தரவா வச்சுக்கோங்க. வேற ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, அதையும் நம்ம அந்த வகுப்பு எடுத்துருவோம். இப்ப பாருங்க, இது உம் கலைச்சொல் கண்டிப்பா ஒரு மார்க் கன்ஃபார்மா, நல்லா பாத்துங்க. கலைச்சொல் பார்த்துருவோம். வவ்வல், வவ்வல்னா என்ன? உயிர் எழுத்து. கான்சனட்னா மெய் எழுத்து, ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. அடுத்து பாருங்க, மோனோலிங்குவல்னா ஒரு மொழி. மோனோலிங்குவல்னா என்ன? ஒரு மொழி. கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், ஸ்டார்ம்னா புயல், டொர்னாடோனா சூறாவளி. டொர்னாடோனா என்ன? சூறாவளி. டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. டெம்பஸ்ட்னா என்ன? பெருங்காற்று. லேண்ட் பிரிஸ்னா நிலக்காற்று, சீ பிரிஸ்னா கடல் காற்று, வைல்ட் விண்ட்னா சுழல் காற்று. கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர்னா காப்பிய இலக்கியம். அடுத்து பாருங்க, டிவோஷனல் லிட்ரேச்சர் அப்படின்னா பக்தி இலக்கியம், ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர்னா நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர்னா நவீன இலக்கியம், நானோ டெக்னாலஜினா மீ நுண்தொழில் நுட்பம், மீ நுண்தொழில் நுட்பம், பயோ டெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் டெக்னாலஜினா என்ன? விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள். அடுத்து பாருங்க, எம்ப்ளம்னா சின்னம். திசிஸ்னாக்க தீசிஸ்னாக்க ஆய்வேடு. அடுத்து பாருங்க, இன்டெலெக்சுவல்னா அறிவாளர். இன்டெலெக்சுவல்னா என்ன? அறிவாளர். சிம்பாலிசிசம்னா சிம்பாலிசம்னா குறியீட்டியல். சிம்பாலிசம்னா என்ன? குறியீட்டியல். ஏஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் அல்லது முருகியல்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ஆர்டிஃப ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலை படைப்புகள். ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலை படைப்புகள். அடுத்து டெர்மினாலஜி கலைச்சொல். இப்ப நம்ம படிக்கிறோம் இல்லையா, கலைச்சொல்லுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னா டெர்மினாலஜி. டெர்மினாலஜினா கலைச்சொல், ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் அப்படின்னு அர்த்தம். மைத்னா தொன்மம், பழமையான. அடுத்து பாருங்க, கான்சுலேட்னா துணை தூதரகம். பேட்டன்ட்னா காப்புரிமை, காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம். கில்டு வணிக குழு. இரிகேஷன் பாசனம், அதாவது நீர்ப்பாசனம். டெரிட்டரி நிலப்பகுதி. டெரிட்டரினா என்ன? நிலப்பகுதி. பிலீஃப் நம்பிக்கை. ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி. பிலாசபர் மெய்யியல் மெய்யியலாளர் அல்லது தத்துவ ஞானி. ரெவிவலிசம் ரெவிவலிசம்னா மீட்டுருவாக்கம். அடுத்து பாருங்க, ஹியூமானிசம். ஹியூமானிசம்னா மனித நேயம். கேபினட் அமைச்சரவை. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னா பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். அவ்வளவுதாம்மா. இது பத்தாம் வகுப்புல உள்ள எல்லா கலைச்சொல்லும் ஒன்பது ஏழுல உள்ள கலைச்சொல்லும் பார்த்தாச்சு. நாளைக்கு ஒன்பதாம் வகுப்பும் எட்டாம் வகுப்பும் பார்ப்போம். Thank you, all the best.